ஐயா முதல்வர் அவர்களே, அந்த இரும்பு கரத்தை தான் எங்க எடைக்கு போட்டு கப்ப கலங்கு எதுவும் வாங்கி தின்னுட்டீங்களா?
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஐயா முதல்வர் சொன்னாரு, போதை கலாச்சாரம் எங்க நடந்தாலும் அது இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் அப்படின்னு.
வாய்ப்பில்லை ராஜா.
ஆனா என்ன ஆகி போச்சுன்னா, போதை பொருள் பயன்படுத்துறவன் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கான். இவங்க அடக்குன பாடம் இல்ல. முத போயில ஓட்டுக்கிட்டு திரிஞ்சான் காலேஜ் ஸ்கூலுக்கு போறவன். இப்ப அவன் அப்டேட் ஆகி போதை ஊசி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க போகுது, எங்க போகுது என் நாடு, எங்க போகுது?
திருப்பூர் மாவட்டம் சின்னக்கரை பக்கத்துல ஒரு காட்டு பகுதிக்குள்ள பயன்படுத்தப்பட்ட போதை ஊசி போதை மாத்திரம் ஒரு மலை மாதிரி கிடந்திருக்கு. குறிப்பா அந்த சின்னக்கரை பகுதி வந்து நிறைய ஸ்கூலு, நிறைய காலேஜ், அங்கங்க கம்பெனி இருந்து எங்கேஜா இருக்க ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ள எப்படி இவன் இம்புட்டு போதை ஊசி போதை மாத்திரையை கொண்டு வந்தான் அப்படின்றது ஆச்சரியமா இருக்கு.
அங்கதான் நிக்கிறான் வர்க்கீஸ்.
குறிப்பா ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க இதை பயன்படுத்துறதா தகவல். நல்ல வேளை கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சனால ஒரு அறுபதுல இருந்து எழுபது பேர் வரைக்கும் செத்தாங்க. இதே இந்த மாதிரி போதை ஊசியில மருந்தை மாத்தி போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊருக்கு மேல செத்திருப்பான். இந்நேரம் அந்த இடமே ஒப்பாரி ஆயிருக்கும்.